Hi friends, Mahanadhi serial next ப்ரொமோவில் நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே உட்காந்துட்ருக்காங்க. இந்த பக்கம் நம்ம குமரன் விஜய் கிட்ட கேட்குறாரு, நீங்களும் வெண்ணிலாவும் எந்த அளவுக்கு லவ் பண்ணியிருந்தா அவங்க இந்த நிலைமையில கூட உங்களை மறக்காமல் இருப்பாங்க, உங்கள் பேரை மட்டும்தான் ஞாபகம் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் பிரிஞ்சிங்க, எதுக்காக காவேரியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்க, அது எப்படிங்க முடிஞ்சுது? ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து கங்காவை லவ் பண்ணேன், வேறு யாரையும் என்னால் கண்ணில் கூட பார்க்க முடியல, அப்படி ஒரு அவ மேலேயே இருந்துருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லவும் விஜய் நானும் அப்படி தான் இருந்தேன், ஏன் இப்போ வரைக்கும் அப்படி தான் இருந்திருப்பேன், காவேரிங்கிறவ என் லைஃப்பில் வராமல் இருந்திருந்தா, அவகிட்ட ஏதோ ஒரு மேஜிக் இருக்குது, அவள் தான் என்னை எல்லாத்துலேருந்தும் மாற்றினா அப்படின்ற மாதிரிலாம் காவேரியை பற்றியும் அவங்களோட கல்யாணம் எப்படி நடந்துச்சுங்கிறத பற்றியும் சொல்கிறாங்க. பட் கான்ட்ராக்டை பற்றி மட்டும் சொல்கிறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட பேசி, அதாவது ஒழுங்காக பேசி 2 நாள் ஆகுது, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன், நீங்கள் கூப்பிட்டாங்கன்னா மட்டும் என்னை கூப்பிடுங்க, இல்லாட்டினா நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வெளியே போகிறாரு, சிக்னல் கிடைக்கலன்ட்டு. காவேரி கிட்ட பேசவும் அவங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம், நான் இப்போவே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிளம்பி வராங்க. அவங்க தலையில் அடிபட்டிருக்கு, என்னாச்சு அப்படின்னு கேட்டால் காவேரி வந்து சொல்கிறதில்ல. மேபி இது வந்து ராகினியோட வேலையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து விஜயும் நினைக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, வெண்ணிலாவுக்கு காவேரி என்ன பண்ண போகிறாங்கன்னு வெயிட்.